வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம இந்த undiyal வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய savings. இதுவும் வந்து நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது தான். இந்த undiyal savings பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இது வந்து வாங்கின புதுசில் கூட நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நமக்கு வந்து எப்பயுமே வீட்டில் வந்து வச்சு சேமிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா undiyal savings வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு குட்டி குட்டி அமௌண்ட்டு, நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வந்து மிச்சமாகிறது, அதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் முக்கியமாக வந்து சேலரி வாங்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி undiyal வந்து வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கிடைச்ச விட்டே இதில் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு மிச்ச செலவுகள் வந்து பார்க்குறோம் அப்படின்றப்போ ரொம்பவே நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பணம் சேமிக்கிறதுக்கு. அதே மாதிரி இப்போ கடைக்கெல்லாம் போகிறோம் அப்படின்றப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நமக்கு வந்து ரவுண்ட் ஆஃபாக ஒரு அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்றப்போ அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி உண்டியலில் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் வந்து போட்டு வைக்க பழகுங்க. அது வந்து ஸ்டார்டிங்காக புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து அந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி தான் பண்ணினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சொல்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. நான் வந்து undiyal savings பண்ணினப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா, இப்போ ஒரு 100 ரூபாய் கடைக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் அங்கே வந்து ஒரு 80 ரூபாய் 88 ரூபாய் செலவாகுது அப்படின்னாக்கா மிச்சம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து அப்படியே உண்டியலில் போட்டு வைப்பேன். இந்த மாதிரி தான் வந்து நான் savings வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு தான் சரி ஓகே இது நல்லா இருக்கே, ஒரு வருஷம் கழித்து அது உடச்சி எடுக்கிறப்போ ஓகே நல்லா ஒரு அமௌண்ட் வந்து சேருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் இது வந்து ரெகுலர் ஒரு பழக்கமாகவே ஆக்கினேன். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு savings அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு பண்ணணும் அப்படின்னாக்கா பெஸ்ட்டு savings வந்து undiyal தான். அதுக்கு அடுத்தது தான் வந்து நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், மித்த மித்த savings எல்லாம். இப்போ அக்கௌண்ட் வந்து ஆல்ரெடி இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் நம்ம வந்து கட்டணும். இதுவே வந்து வீட்டில் இந்த மாதிரி undiyal வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, மண் undiyal வந்து வச்சு சேமிக்கிறதுனால பணத்துக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதாவது ஏதாவது அரைச்சிருமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. நான் வந்து ரெகுலராக இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன undiyal தான். அதே மாதிரி தான் இதுவுமே வந்து ஒரு பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது, ஒரு சின்ன இதுதான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவையான அமௌண்ட் வந்து ஈஸியாக சுலபமாக சேமிக்க முடியும். இதுவே வந்து நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு undiyal வச்சு சேமிப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் கூட நான் சேமிச்சிருக்கேன். சேமித்து உடைக்கிறப்ப அந்த பணத்துக்கு வந்து எதுவும் ஆனது கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில்.
நம்ம வந்து undiyal வந்து வச்சு சேமிக்கிறோம் அப்படின்றப்போ இதை வந்து ஒரு சேஃபான இடத்துல வைக்கணும். வந்து பணத்தை அரிச்சிடாம, அதாவது எறும்பு ஊறுற இடம், இனிப்பு இருக்கிற இடம், ஆயில், அதுக்கடுத்து தண்ணி படுற இடத்துல எல்லாம் வைக்காம இதை வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்துல வச்சு சேமிக்கிறது மாதிரி பார்க்கணும். இந்த தண்ணியெல்லாம் பட்டுச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து வீணாக தான் ஆகும். அதோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மண் undiyal வச்சு சேமிக்கிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இப்போ பிளாஸ்டிக்லேயே வந்து நிறைய undiyal வந்துருச்சு, அது மாதிரி வச்சு சேமிங்க. ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்கும். எப்பயுமே undiyal savings அப்படின்றது வந்து எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு அப்பப்போ எடுக்கணும்னாக்க திறந்து மூடக்கூடியது வச்சுக்கோங்க. இதுவே வந்துட்டு நீங்கள் இல்லை அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது, எனக்கு வந்து எடுக்காமல் சேமிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பிளாஸ்டிக்லேயே வந்து கட் பண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி undiyal வந்து வாங்கிக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ரூபா நோட்டு போட்டு வைப்பேன். காயின் வந்து காயினுக்குன்னு நான் தனியாக வந்துட்டு ஒரு undiyal வச்சுருக்கிறேன். அதில் தான் வந்து காயின் savings எல்லாம் பண்ணுவேன். இப்போ இதுதான் வந்து ஃபுல்லாக இருக்குது. இது உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக எடுத்தேன். இதில் வந்து அந்த அளவுக்கு ஃபில் ஆகலை, இருந்தாலும் போட்டுட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நல்லாவே ஃபுல்லாகிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து உடச்சிடலாம். எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றதையுமே வந்து பார்க்கலாம். இப்போ அந்த undiyal வந்து உடைக்கிறது நான் வந்து அப்படியே ஓப்பனாகவே காட்டுறேன். ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து நீங்கள் உடைச்சிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் இல்லை. நான் வந்துட்டு இப்போ டைரெக்டாக உடச்சிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பணமாக எண்றது முத கொண்டு பார்க்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இப்போ உடச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அமௌண்ட்டு தான் வந்து நான் போட்டு வச்சுருந்தது. ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. ஆனால் மேக்ஸிமம் வந்து 500 ரூபாய் நோட்டு இந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து எண்ணி பார்க்கலாம். காயின் வந்து இது இருக்குது. இப்போ வந்து எண்ணிடுவோம் எவ்வளோ இருக்குன்ட்டு. 500, 1000, 1500, 2000, 2500, 2600, 2700, 2800, 2850, 2880.
2880 ரூபாய் இருக்குது.
இந்த அமௌண்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த undiyal வந்து வாங்கிட்டு வந்திருந்தப்போ நான் சொன்னேன், இது வந்து திருப்பதி போகிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறது அமௌண்ட்டு, அதெல்லாம் வந்து இதில் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அமௌண்ட்டு தான். இப்போ இது என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, நான் வந்து அங்கே அன்னப்பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அன்னதானம் பண்ணுவாங்க, அதுக்கான அமௌண்ட் வந்து இதை கட்டிடுவேன் நான். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்றப்போ கொஞ்சமாவது வந்து இந்த அன்னதானம்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அதுக்கு தான் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய யூடியூப் இன்கம்ல இருந்து நான் வந்து சேவ் பண்ணேன். இன்கம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தானே வரும் நம்ம போடுற வீடியோக்கு. அதனால் அதிலிருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து போட்டு வச்சுட்டே இருந்தேன். அந்த அமௌண்ட்டு தான் இது. இது வந்து அன்னப்பிரசாதத்துக்காக கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக. இது மாதிரி உங்களாலையும் முடிஞ்சுது அப்படின்னாக்க உங்களுக்கு தகுந்தது மாதிரி, அவங்கவுங்களுடைய இன்கம்க்கு தகுந்தது மாதிரி ஏதோ கொஞ்சமாவது வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் அப்படின்றது மாதிரி பண்ணுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், நமக்கு அந்த ஃபீலிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதுக்காக தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ நான் வந்து திருப்பதி போயிட்டு வந்துட்டு தான் இது வந்து எடிட் பண்ணேன். நிறைய பேத்துக்கு வந்து நான் ஷார்ட்ஸோ இல்லை இதோ வந்து போடலை, அடுத்தடுத்து அந்த வீடியோவுமே போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு திருப்பதி போயிட்டு வந்த வீடியோ வந்து வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து அந்த வீடியோவுமே போடுறேன். இந்த அமௌண்ட் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நான் சேவ் பண்ண அமௌண்ட் இந்த 2800 ரூபாய். ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு மனசுக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.